உனக்கு வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ நல்ல சந்தோஷங்கள் காத்திருக்கிறது. உன் வாழ்வில் இன்னும் எத்தனையோ அளவில்லாத மகிழ்ச்சியான சந்தோஷங்களை அனுபவிக்க கொடுத்து வைத்திருக்கிறது இந்த காலம் உனக்கு. அதை விட்டுவிட்டு உன் அன்பை நிராகரித்து உன்னை விட்டு சென்ற மனிதரை நினைத்து வருந்தி கொண்டு மூலையில் முடங்கி கிடக்காதே. உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றவருக்கு நான் தெரியப்படுத்துவேன். நீ எழுந்து வா என் பிள்ளையே. இனி யாருக்காகவும் வாழாமல் உன் வாழ்க்கையை உனக்காக வாழ வேண்டும். பட்ட வலியையும் கண்ணீரும் துன்பமும் துயரமும் உன்னையும் என்னையும் தவிர யாருக்குமே தெரிவதில்லை. ஆகையால் இருப்பது ஒரே ஒரு வாழ்க்கைதான் என்றுமே புரிந்து கொண்டு இங்கு எதுவும் நிரந்தரமில்லை. ஏதோ ஒரு மாற்றம் உன்னை தேடி வரும். என் அன்பு பிள்ளையே, நீ என்னையே நம்பி இருக்கிறாய். உன்னை நான் கைவிட மாட்டேன். இது சத்தியம். உன் மனம் முழுவதும் எதிர்காலம் பற்றிய பயம் உள்ளது. நான் உன் எதிர்காலத்திற்காக உத்தரவாதங்களை தருகிறேன். அவைகள் பாதுகாப்பானதாகவும் உனக்கு அமைதி தருவதாகவும் அமையும். நீ என்னுடன் இருக்கிறாய், நான் உன்னுடன் இருக்கிறேன். உனக்கு எதற்காக இந்த பயம்? வாழ்க்கையின் ஓட்டத்தில் துன்பங்கள் உன்னை துரத்திய போதும், மனம் குழம்பி தவித்த போதும், சிக்கலான நேரங்களில் கலங்கி நின்ற போதும் உன் கூடவே இருந்து உன்னை காப்பேன் பிள்ளையே. நடக்கப் போகும் ஒன்றை நினைத்து பயப்படாதே. நீ பயப்படும் விஷயம் நடக்கலாம், நடக்காமல் போகலாம். இந்த நிமிடத்தை, இந்த நொடியை உன்னால் முடிந்தவரை சிறப்பாக வாழ முயற்சி செய். நீ சரியாக வாழும்போது உன் பிரபஞ்சம் உனக்கு சரியானதை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னோடு துணை இருக்கும்.